தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில்.
சென்னை அம்பத்தூர் ஏழாவது மண்டல அலுவலகம் முன் பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் கொட்டும் மழையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லக்ஷ்மணன் வழங்க கேட்கலாம். லக்ஷ்மணன், சென்னையில் பல நாட்களாக தூய்மை பணியாளர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் இன்று கொட்டும் மழையிலும் அவர்கள் போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்று அவர்கள் வைக்கக்கூடிய பிரதான கோரிக்கைகள் என்ன, அது தொடர்பான விவரங்களை சொல்லுங்க.
சென்னை பெருநகர மாநகராட்சியின் கீழ் தூய்மை பணியாளர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாகவே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் இவர்களுடைய போராட்டம் பொறுத்தவரையுமே மாநகராட்சி செவி சாய்க்காததை கண்டித்து கடந்த பதினைந்து நாட்களாக பார்த்தோம் என்றால் சென்னை அம்பத்தூரில் இருக்கக்கூடிய உழைப்போர் உரிமை இயக்கத்தின் தலைமை அலுவலகத்தில் உண்ணாநிலை போராட்டமானது நான்கு பெண் தூய்மை பணியாளர்கள் மேற்கொண்டு வந்தனர். பனிரெண்டு நாட்களாக மேற்கொண்டு வந்த இந்த உண்ணாநிலை போராட்டமானது அந்த முதல் நான்கு பெண்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவர்கள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக இரண்டாம் கட்டமாக இந்த தூய்மை பணியாளர்கள் உண்ணாநிலை போராட்டமானது மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் இந்த போர் மழை பருவமழை காலங்களில் பார்த்தோம் என்றால் தூய்மை பணியாளர்கள் தான் தன்னுடைய இல்லத்திற்கே சென்று இந்த கழிவுகளை அப்புறப்படுத்துவதும் மழைநீரை அப்புறப்படுத்துவதும் போன்ற பல்வேறு பணிகளை மேற்கொண்டு சென்னை பெருநகர மாநகராட்சியை தூய்மையான முறையில் வைத்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கி இந்த புயலின் எதிரொலியாக சென்னையில் பெய்து வரும் கனமழை காரணமாக பொதுமக்களை நாங்கள் மீட்க வேண்டும், எங்களுக்கு மீண்டும் மாநகராட்சியின் கீழ் பணி வாங்க வேண்டும் என தற்பொழுது பார்த்தோம் என்றால் சென்னை அம்பத்தூரில் இருக்கக்கூடிய பிரதான சாலைகளில் நூறுக்கும் மேற்பட்ட பெண் தூய்மை பணியாளர்கள் இணைந்து தொடர்ந்து மழையில் இணைந்தவாறு போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த போராட்டத்திற்கான காரணம் என்னவென்று பார்த்தால் மாநகராட்சியின் கீழ் பணி வழங்க வேண்டும் என கடந்த மூன்று மாதங்களாகவே போராடி வரும் நிலையில் தற்பொழுதுதான் மழையில் இணைந்தவாறு எங்களுக்கு எந்த உடல்நலக்குறைவுகள் ஏற்பட்டாலுமே எங்கள் உயிரே போனாலும் பரவாயில்லை, நாங்கள் மழையில் இணைந்தவாறு இந்த போராட்டங்களை நாங்கள் மேற்கொள்வோம் எனவும், மேலும் இந்த போராட்டங்களை கருத்தில் கொண்டு மாநகராட்சி உடனடியாக இறங்கி இந்த மாநகராட்சி பணியாளர்களுக்கு தூய்மை பணியாளர்களுக்கு மாநகராட்சியின் கீழ் பணி வழங்க வேண்டும் என தற்போது இந்த போராட்டமானது நடைபெற்றுள்ளது. இந்த போராட்டம் பொறுத்தவரையுமே நூறுக்கும் மேற்பட்ட ஆண் மற்றும் பெண் தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு மாநகராட்சி எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்புடன் இந்த போராட்டங்களானது நடைபெற்றுள்ளது. இந்த போராட்டங்கள் பொறுத்தவரையுமே தற்போது பெய்து வரும் மழையின் காரணமாக பொதுமக்கள் மற்றும் சென்னை வாசிகளுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது என அந்த பாதிப்புகளை நாங்கள் சரி செய்கிறோம் எனவும், மேலும் மீண்டும் எங்களுக்கு மாநகராட்சிக்கு பணி வழங்க வேண்டும் என இந்த போராட்டங்களானது நடைபெற்றுள்ளது. இந்த போராட்டம் பொறுத்தவரையுமே உழைப்போர் உரிமை இயக்கத்தின் தலைவர், ஒருங்கிணைப்பாளர், செயலாளர் உள்ளிட்ட தலைமையில் தான் நடைபெற்றது.
இந்த போராட்டம், அதாவது இப்போ நடைபெற்ற இந்த போராட்டமானது அடுத்த கட்டங்களாக இன்னும் தீவிரமாக நடைபெறும் எனவும், மேலும் அதற்கு முன்பாக மாநகராட்சிக்கு நீங்கள் பணிவழங்க வேண்டும் என மாநகராட்சியை கண்டித்துதான் தற்போது இந்த போராட்டமானது நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.
நாள் கூலி ரூபாய் நாள் கூலி ரூபாய் எழுநூத்தி அறுபத்தொன்றை எழுநூத்தி அறுபத்தொன்றை உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு. மாத வீட காலங்களில் மாத வீட காலங்களில் மாத வீட காலங்களில் மாத வீட காலங்களில் பெண் தூய்மை பணியாளர்களுக்கு பெண் தூய்மை பணியாளர்களுக்கு பெண் தூய்மை பணியாளர்களுக்கு பெண் தூய்மை பணியாளர்களுக்கு பர்மிஷன் கொடு, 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 பர்மிஷன் கொடு. வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே, வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே.